விஜய் ரொம்பவே ஓவராக தான்ப்பா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரியுங்க. என்னங்க என்னதான் நடக்குது, என்னென்னமோ வந்து ரொம்பவே ஓவராக வந்து விஜய் வந்து பில்டப் பண்ணிட்டு வந்து இங்கே அப்படியே வீட்டுக்கு வரும்போது காவேரியை பார்த்தே ஆகணும், காவேரி கிட்ட பேசியே ஆகணும் அம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே துள்ளி குதிச்சுட்டு வந்த விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ காவேரியை பார்த்து பேசும்போது அந்தளவுக்கு ஒரு ரியாக்ஷனே கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிருந்தா காவேரியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கலாம். எங்கள் ஆஃபீஸ்லேயும் காவேரி இல்லாதனால காவேரி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சே போயிட்டு பேசியிருக்கலாம். அதை பண்ணலை. மறுபடியுமே வந்து விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார் வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு வெண்ணிலா விஜய் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. ஆனால் நம்ம எவ்வளவோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இவங்களோட ஒரு இந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இத்தனை நாளாக வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எந்த ஒரு கனெக்ஷனில் பேசிக்கலை, பார்த்துக்கல. அதனால் வந்து நம்ம அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம். இவங்களோட இந்த சந்திக்கிற மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கலாம், ரொம்பவே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தது. ஆனால் ரொம்பவே பார்த்திங்கன்னா நம்ம நோஸ்கட்டை ஆனால் தான் மிச்சம், எதுவுமே நடக்கலைங்க. ரொம்பவே நார்மலாக தான் காவேரி விஜய் இருந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு வந்து நம்ம விஜய் காவேரியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு துடிச்சாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இதுவே வந்து அவ்வளோ ஒரு ஆசையை வச்சுருந்தவர் காவேரியை பார்த்ததுமே ஒரு ஒரு அப்படியே அவரோட அன்பை வெளிப்படுத்தியிருக்கலாம். அப்படியே காவேரியை பார்த்ததுமே ஒரு ஹக் பண்ணியிருக்கலாம், இதனால் ஒரு லவ் you சொல்லியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி எதனாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக தான் வந்து பேசிக்கிறாங்க. ஏன் காவேரி இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் நினைக்கலாம். காவேரிக்கு வந்து விஜய் மேலே கோபம் இருக்குது. விஜய் வந்து இந்த மாதிரி வெண்ணிலா மேலே வந்து இவ்வளோ அன்பாக இருக்கார், தான் மேலே அன்பாக இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயங்களும் இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நம்ம காவேரிக்குள்ளே ஃபுல்லாக இருக்கனால அவங்களால எப்படி எப்படி பண்ண முடியும், பண்ணவே முடியாது. விஜய் மேலே கொஞ்சம் காவேரிக்கு வந்து கோபம் இருக்குது. ஆனால் வந்து விஜயை வந்து காவேரி வெறுக்கவே கிடையாது. இப்போ வந்து இங்கே ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்டே ஃபீல் பண்ணிடுறாங்க. இதுக்காக தான் முன்னாடி இருந்தே வந்து கங்கா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்படியே வந்து நீ வீட்டுக்காரை விடாத, விட்டேன்னா இதுதான் ஷாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே ஓவராக பண்ண ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கங்கா. ஆனால் வந்து அப்போதைக்கு வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வந்து விஜய் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, அவரெல்லாம் அப்படி பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன காவேரி இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட ரொம்பவே புலம்புறாங்க. விஜய் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாய் விட்டு பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கங்காவும் வந்து அதான் நான் அன்னைக்கே சொன்னேனே காவேரி, நீ தான் வந்து அதை புரிஞ்சுக்கல, இன்னுமாச்சும் நீ வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, இப்படியே விடாத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரி வந்து விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு, உனக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து கால் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் வந்து உனக்கு கால் ரீச்சே ஆகலை, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நான் தான் செல்லை ஆஃப் பண்ணிட்டேன், மொபைலை ஆஃப் பண்ணிட்டேன், ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை எல்லாம் அந்த மாதிரி தேவையில்லாத கால்லாம் வந்துட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. உண்மையாகவே வந்து மொபைலை ஆஃப் பண்ணிட்டாங்களா? அவங்க அப்பப்போ வந்து விஜய் கால் பண்ணுறாரா வைக்கிறான்னு சொல்லிட்டு அடிக்கடி எனி டைம் அந்த மொபைலை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருங்க. ஒரு சில டைமில் தான் வந்து மறந்து வச்ச வச்ச டைமில் இந்த ராகினி ஒரு சில சதி வேலைகளை பார்த்தாங்க. ஆனால் மற்ற டைம்லலாம் அவங்க கையில் ஃபோனை எடுக்கிறப்போலாம் நம்ம விஜய் எப்போ கால் பண்ணுவார், மெசேஜ் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ எதுக்காக வந்து விஜய்கிட்ட இப்படி சொல்கிறாங்க? ஒரு வேளை வந்து பண்ணியிருக்கலாம், விஜய் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வேணால் வந்து காவேரி வந்து பண்ணியிருக்கலாம். உடனே வந்து விஜய் இருந்துக்கிட்டு நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, உன்னை பார்க்காம கொள்ளாமல் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சு, அவளுக்கு வந்து ஃபிக்ஸ் வர்றதுக்கு காரணமே ரொம்ப டிஃப்ரெஸ் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டா போல், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வெண்ணிலாவை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரு விஜய். இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுது. என்னதான் இருந்தாலும் வந்து தன்னோட புருஷன் இன்னொரு பொண்ணை பற்றி பேசுகிறது வந்து யாருக்கு தாங்க பிடிக்கும்? அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், கடுப்பாக இருக்கும், கோவம் வரும், எல்லாமே வரதா செய்யும். அதே தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து செய்கிறாங்க. கொஞ்சம் காண்டாகி தான் அந்த இடத்துல உட்காடுறாங்க. இப்போ என்ன தான் வந்து டாக்டர் சொன்னாங்க, வெண்ணிலா அது சரியாகுமா இல்லையா, எப்போ தான் சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவள் கூடயே இருக்கணுமா, இருந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணுமா டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இன்னுமே பார்த்திங்கன்னா காவேரி வந்து கொந்தளிச்சு போயிடுறாங்க. அட போங்கடா, என்னடா நீ போயிட்டு அவங்களோட நம்ம மைண்ட் வைஸ் அப்படி சொல்லிக்க வேண்டியதே. ஆமாம், நீ இப்படியே போயிட்டு வெண்ணிலா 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 பக்கமே சுற்றிக்கிட்டுரு, அவள் அவளுக்கு அவள் ஞாபகங்களை திரும்பி கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாங்க இருக்குது. ரொம்பவே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி உணர்ச்சி வசப்படுறாங்க, கடுப்பாயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு. இப்போ கூட வந்து அந்த வெண்ணிலா தான் ஏ நம்மக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து அவங்களுக்கு அங்கே நடந்த விஷயங்கள், அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்தது பார்த்திங்களா, அவங்க பேசினது, இந்த மாதிரி விஜய் வந்து வெண்ணிலா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம காவேரி மனசுக்குள்ளே வந்து வந்து போகுது. அதையும் ஒரு பக்கம் நினச்சி பார்த்து இங்கே விஜய் மேலே ஒரு வித வருத்தம் வர செய்யுது. இதனால் வந்து சரியாக கூட விஜய் கூட பேசாமல் காவேரி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. நான் அந்த மாதிரி தூங்க போகிறேன், நீங்கள் வேணால் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு ரொம்பவே தூக்கம் வருது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, இப்போ என்ன நடந்தது, எதுக்காக இப்படி காவேரி பண்ணுறா, நம்மக்கிட்ட சரியாகவே பேச மாட்றாளே, இத்தனைக்கு வந்து வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு காவேரிக்கு நல்லாவே தெரியும், ஆனாலுமே நம்ம காவேரி எதுக்காக இப்படி பண்ணுறா, அந்தளவுக்கு நம்ம மேலே காதல் வச்சிருக்காளோ, பொசிசிவ்னஸ் அதிகமாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரே வெக்கம்தான் நம்ம விஜய்க்கு. இதை பார்க்கும்போது ஒரு க்யூட்டாக தான் இருக்குது. விஜய் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் பண் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அழகாக தான் இருக்குது. சரி, பொண்டாட்டி கல்யாணம் ஆகிட்டாலே பொண்டாட்டிங்களாம் இப்படி தான் இருப்பாங்க போல், நம்ம இப்போ தானே புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வந்து சகசம், இதெல்லாம் வந்து சாதாரண, இன்னுமே தான் நம்மளுக்கு இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து தேத்திக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷப்பட்டு இருக்காரு. காவேரி வந்து இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து இவருக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் காவேரி அந்த இடத்துல வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் விஜய் புரிஞ்சுக்கிற மாட்டாரு? அவருக்கு வந்து அது காமெடியாக தெரியுது போல். ஆனால் நம்மளுக்கே செம்ம காண்டாதான் ஆகுது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம கங்கா அண்டு குமரன் இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வரப்போகுது போல். நம்ம குமரன் ஃபஸ்ட் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஜய் கிட்ட தான் கால் பண்ணி வந்து எங்கே இருக்கீங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு பேசி இந்த மாதிரி குமரன் சொல்லாமே வந்து நம்ம விஜய் வந்து கால்குலேட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி என்ன என்ன வின் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கொடுத்து கங்க்ராஸ் பண்ணுறாரு. உடனே வந்து நம்ம குமரனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. எப்படிங்கப்பா சொல்லாமே இப்படி கண்டுபிடிச்சிங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு நல்ல பாண்டிங்காக தான் இருக்குது. சரி, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இப்படி இருக்க தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இன்னும் வீட்டுக்கு யாருக்குமே சொல்லலை விஜய், எல்லோரும் வந்து டிவியில் பார்த்தே தெரிஞ்சுக்கட்டும், நான் சொன்னால் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, காமெடியாக நினச்சிக்கிட்டு கிண்டல் பண்ணுவாங்க, அதனால தான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து நம்ம குமரன் இருந்துக்கிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரனுக்கு பெரிய ஆப்பாக வரப்போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கால் பண்ணி நம்ம கங்கா கிட்ட, என்னடி உன்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டார் போல், உன்னோட ஹஸ்பண்ட் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரல் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை, தூக்கி வாரி போட்டது. என்னடி சொல்கிற, என்னடி உன் ஹஸ்பண்ட் எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். இல்லை எதுவும் சொல்லலையா, அவர் ஏதோ ஷூட் போனேன்னு தான் சொன்னார், மற்றபடி என்ன நடித்தார் அதெல்லாம் சொல்லையா, அவர் ஒரு பொண்ணு கூட எவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு, அதுவே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து அந்த பொண்ணு கூட நடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சீன் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி நல்லா எடிட் பண்ணி போட்டு விட்ருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் அவார்டு வாங்கின அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வரல போல். அதை தான் வந்து நம்ம குமரன் இருந்துக்கிட்டு நினச்சிருப்பாரு, டிவியில் பார்த்து வந்து கங்கா வந்து தெரிஞ்சுக்கட்டும் அப்புறமேட்டு நம்ம சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எது தெரியக்கூடாதோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரனுக்கு பெரிய ஒரு ஆப்பு வந்துடுச்சு. இதனால வந்து கங்கா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆக போகிறாங்க. ஆனால் வந்து நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அந்த பொண்ணோட நடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தயங்கியிருப்பாங்க. அந்த பொண்ணை ஹக் பண்ணுற சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே அதை வந்து சொதப்பி தான் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் தான் பார்த்தீங்கன்னா இதில் எப்படியாவது வந்து ஜெயிக்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இது இதனால வந்து நம்ம லைஃப் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அந்த சீன் வந்து பண்ணி அவர் வந்து நல்லா பண்ணியிருந்திருப்பார்.
அந் அப்போ ஒரு நடிப்புலேயே கூட நம்ம கங்காக்கு வந்து நம்ம குமரன் வந்து துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கல. ஆனால் வந்து இந்த சீனை வந்து பார்க்கும்போது நம்ம கங்கா இருந்துக்கிட்டு குமரனை தப்பாக தான் நினச்சிக்குவாங்க. இது ஆனால் ஒரு ஆக்டிங் தான். ஆனாலுமே சொல்லலையே, இவர் நம்மக்கிட்ட மறைச்சிட்டாரே, அன்னைக்கே வந்து நம்ம இப்போ கேட்கும்போது கூட அவர் சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல, பேசிகிட்டு இருக்கும்போதே கட் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா வந்து குமரன் மேலே செம்ம கோவப்பட போகிறாரு, செம்ம கோவப்பட போகிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு கங்காவை வந்து எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்க? கங்கா சமாதானம் ஆவாங்களா, இல்லை குமரன் மேலே இன்னுமே கோவமாக இருப்பாங்களா? இங்கே காவேரி விஜய் வந்து மனசு விட்டு பேசிக்க போகிறாங்களா? பேசிக்கிட்டாதாங்க ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கும். பேசாத வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு இன்னுமே குழப்பம் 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 போய்கிட்டே தான் இருக்கும். எதுக்காக தான் வந்து க விஜய் இப்படி பண்ணுறாருனே தெரிலங்க. ஆனால் வந்து ரொம்பவே ஓவராக பண்ணுறாங்க. அவ்வளோ தூரம் வந்து பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து பில்டப்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒன்றுமே பேசாமல் இப்படி வந்து சப்பையாக முடிச்சிட்டாரு. இன்னுமே வந்து காவேரி கிட்ட நிறையா பேசியிருந்திருக்கலாம். சரி, இதுக்கப்புறமாச்சும் காவேரி கிட்ட பேசி அவங்க குழப்பத்தெல்லாம் தீர்த்து புரிய வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் நம்ம டேரக்டர் சார் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் வந்து சப்பையாக முடிச்சிடக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், நம்ம வந்து இன்னும் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணணும். டக்குன்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா நம்ம வந்து அவ்வளோதான் சேர்ந்துட்டாங்கப்பா இதுக்கப்புறம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம்னு சொல்லிட்டு இன்னும் நம்மளை வெயிட் பண்ண வச்சு வெயிட் பண்ண சொல்லி இன்னும் இப்போ கொஞ்சம் பலமாக என்னமோ சீன்லாம் வரப்போதான்னு தெரில. பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. க வெண்ணிலா கண்ணை முழிச்சாதாங்க இன்னும் படுபோடு அம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வில்லியாகி இங்கே காவேரியே விஜயை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகள்லாம் பார்க்க போகிறாங்க. இந்த ராகினி கூடயுமே வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண போகிறாங்க.